வனத்துறையில் பணியாற்றக்கூடிய வேட்டை தடுப்பு காவலர்கள் இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற களக்காடு, விருதுநகர், மேகமலை, ஆனைமலை, முதுமலை, சத்தியமங்கலம் ஆகிய பகுதிகளில் பணிபுரியக்கூடிய 1000க்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இவருடைய மிக முக்கியமான பணி என்பது சட்டவிரோதமாக வேட்டையாடுதலை தடுத்து நிறுத்தல், அதிலிருந்த வன உயிரினங்களை பாதுகாத்தல். அதே மாதிரி வன உயிரினங்கள் வனப்பகுதியிலிருந்து வெளியே கிராமத்திற்கு யானை உள்பட எல்லாம் வந்துடுது, அவையெல்லாம் தடுத்து நிறுத்தி திரும்பவும் வனப்பகுதிக்கே திருப்பி அனுப்புவது போன்ற வனத்தையும் வன உயிரினங்களையும் பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே இளைஞர்கள், இளைஞர்கள் மட்டுமல்ல பட்டதாரிகள் எல்லாம் பழங்குடி மலைப்பகுதியில் வாழக்கூடிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலை மற்றதெல்லாம் கிடைக்கலங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இதில்தான் ஓரளவுக்கு வேலை கிடைத்து வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாடு அரசு வனத்துறை இவர்களை வந்து அதாவது அவங்க கான்ட்ராக்ட் மூலியமாக விடுவதற்குள்ள ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தெரிய வருகிறது. அப்படி செஞ்சால் வனத்துறைக்கும் இவர்களுக்குமான உறவு என்பது அதோடு அறுந்து விடுகிறது. எப்படி மாநகராட்சி நகராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள்லாம் ஒப்பந்த பணியாளர்கிட்ட விட்டு ஒப்பந்தக்காரர்கள் மிக அதிகமான தொகையை கார்ப்பரேஷன் பெற்றுக்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் ராத்திரி பகலாக பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுக்கு மிக குறைந்த ஊதியம் கொடுக்கப்படுகிறது. எந்த சட்ட பாதுகாப்பும் கிடையாது. அதே போன்ற நிலைமை தான் இவர்களுக்கும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அபாயம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இவர்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற முறையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் நம்முடைய கலை இயக்குனர் மற்றும் வன பாதுகாவலர் மூலியமாக ஒரு கோரிக்கை விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர்கள் சொல்லுகிற பொழுது இந்த கோரிக்கையை நாங்கள் அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம், தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். கோரிக்கையை வந்து மிக இவர்களது கோரிக்கையை வந்து ஒரு நிராகரிக்கப்பட முடியாத கோரிக்கை. இவர்கள் மிக கடுமையான உழைப்பாளர்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். எங்களை பொறுத்த மட்டில் அவர்களை வந்து இந்த தனியார் இடத்தில் விடுவது என்பது ஏற்கக்கூடியது அல்ல என்பதில் அதிகாரிகள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்களாக முடிவெடுக்க முடியாத சூழல் இருக்கிறோம். அரசுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அரசுக்கு அனுப்ப வேண்டும், இந்த முறையை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்திவிட்டு வந்திருக்கிறோம். ஒருவேளை இதையும் மீறி நாங்களும் முதலமைச்சர் அவர்களை, வனத்துறை அமைச்சர் அவர்களையும் நேரில் சந்தித்து விரைவாக 26, 27 தேதிகளில் நேரில் சந்தித்து இந்த கோரிக்கைகள் மனு குறித்து அங்கே முறையிட இருக்கிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், இவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும், அரசு நிறைவேற்றும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் வனத்துறையின் காப்பு காடுகள், வனவிலங்கு சரணாலயங்கள், தேசிய பூங்காக்கள், புலிகள் காப்பகங்கள் ஆகியவற்றில் சுமார் 1000த்திற்கு மேற்பட்டோர் வேட்டை தடுப்பு காவலர்களாக பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார்கள். இதேபோல் வனத்துறை அலுவலகங்களில் வாகன ஓட்டுநர்கள், கணினி இயக்குநர்கள், ஆய்வக உதவியாளர்கள் ஆகியோரும் பணியாற்றி வருகிறார்கள். பெரும்பாலோர் பட்டியல் பழங்குடியினர் ஆவார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றவர்கள் பட்டியலினம் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தர் ஆவார். 10ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை இவர்களெல்லாம் படித்திருக்கிறார்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வனத்துறையின் அடிப்படை பணியான வனம் மற்றும் வன விலங்கு பாதுகாப்பை மேற்கொண்டு வருகிறார்கள். மேற்கொண்டு வருவது வேட்டை தடுப்பு காவலர்களே. வனத்தில் புகைப்பட கருவிகளை பொருத்துதல் மற்றும் பராமரித்தல், வேட்டையை தடுத்தல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, வனத்தை விட்டு வெளியேறும் வனவிலங்குகளை வனத்திற்குள் திருப்பி அனுப்பி மனித விலங்கு மோதலை தடுத்தல் போன்ற மிக முக்கியமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மிக குறைந்த ஊதியமே கிடைப்பதோடு விடுப்போ இதர பணி பாதுகாப்போ ஏதும் இல்லை இவர்களுக்கு. ரொம்ப குறைந்த ஊதியம், பணி பாதுகாப்பு, விடுப்பு இதெல்லாம் கிடையாது. மாத ஊதியமாக 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் 2500 தான் கொடுத்தாங்க. இப்பொழுது 12,500 ரூபாய் மட்டும்தான் வழங்கப்பட்டு வருகிறது. அடர்ந்த வனத்திற்குள் நடந்தேறி இவங்க அவங்களும் பெரிய வாகன ஏற்பாடு மற்றதெல்லாம் கிடையாது. வனத்திற்குள் முழுமையாக நடந்து சென்று தான் இந்த பணிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். 10 ஆண்டு பணி முடித்தவர்களை காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த அரசு முடிவு செய்து படிப்படியாக செய்தும் வருகிறது. அதுபோல் இவர்களையும் 10 ஆண்டுகள் கழிந்து பல முறை ஊதியத்தில் பணியமர்த்தல் நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆபத்தான இந்த பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களுடைய நம்பிக்கைக்கு இன்றைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அரசு மேற்கொண்டிருப்பது தான் கவலைக்குரியது. வெளிமுறைக்கு பணிமாற்றம் செய்யப்படும் போது வனத்துறைக்கும் இவர்களுக்குமான தொடர்பு என்பது முற்றிலுமாக அறுந்து போய்விடும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். அதற்கு பிறகு கான்ட்ராக்டுக்காரங்க இவ்வளோ தொடர்பு இருக்கும் தவிர வனத்துறைக்கும் அரசுக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் அற்ற நிலை ஏற்பட்டு போய்விடும். அது தவிர்க்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கைகளை இங்கே இருக்கிற அதிகாரிகளிடத்தில் விரிவாக எடுத்து கூறியிருக்கிறோம். கோரிக்கை விண்ணப்பமும் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பரிந்துரை செய்து அரசுக்கு அனுப்புவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அரசு இதை மிகுந்த ஒரு கருணை உள்ளத்தோடு இவர்களை பாதிக்காத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம், விரும்புகிறோம், நம்புகிறோம்.
இவங்களுக்கு வந்து சம்பளங்கிறது வந்து ரொம்ப மிக குறைந்த சம்பளமாக இருக்குது. 24 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. வெறும் 12,500ங்கிறது ரொம்ப கம்மி. இதை உயர்த்தி கேட்கறதுக்கு ஏதாவது இது?
அதாவது முதல்ல இவங்களுடைய பணி பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான விஷயம். அடுத்தது அதே போல் மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி ஊதியங்கள் இருக்கிறதோ அதே போன்று இவர்களுக்கும் ஊதியம் வழங்கப்பட வேண்டும்.
அரசு வந்து இந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எதனால் இந்த இப்போ இதை பண்ணுறாங்க?
அது அரசாங்கத்தை தான் கேட்கணும். இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை.
இல்லை, அது
Okay, thank you.
வனத்துறை அதிகாரி இங்கே தான் இருக்கார், அதனால் இங்கே தான் கொடுக்குறோம்.
இல்லை, வெளியிருந்தெல்லாம் இங்கே வந்திருக்காங்க.
ஒரு மையமான இடம், மிக முக்கியமான இடங்கிற முறையில் அனைத்து பகுதியிலிருந்து இங்கே நேரடியாக வந்து கொடுக்குறாங்க.
உள்ளூர் ஆளுங்க யாரும் இல்லாதது
அவ்வளோ.
அடுத்த கட்டம் உங்கள் அரசு இந்த கோரிக்கை
ஏதாவது வேலை நிறுத்தம் இந்த மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா?
அரசு நடவடிக்கையை பொறுத்து இருக்குது. போராட்டங்கிறது அரசு என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு ஏற்ப தான் இருக்கும். அரசு ஒரு களத்தில் இறங்கி போராட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை, நெருக்கடியை உருவாக்காது, உருவாக்கக்கூடாது என்று விரும்புகிறோம்.
நீ முன்னாடி வந்துட்டு எல்லாத்தையும் பின்னாடி வர சொல்ற.
எங்களுக்கு வந்து சீனியர் சார், தேனி மாவட்டத்துலேருந்து வரோம்.
நீ ஒதுங்கி எல்லாம் வர மாட்டேன்.
எங்களுக்கு வந்து
உங்கள் பேர் என்ன, பொறுப்பு?
என் பேர் இளையராஜா. நான் எஸ்எம்டிஆர் தேனி மாவட்டத்துலேருந்து வரேன். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக இதே டெம்பரரி போஸ்டிங்கில் வேலை பார்த்துருக்கேன். ஏபிடபிள்யூ வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறாப்புல இந்த நாங்கள் இப்போ ஏபிடபிள்யூ இருக்கிறத வந்து ப்ரைவேட்டில் ஒப்படைச்சிருக்காங்க. இதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்டா நாளைக்கு நாங்கள் எவ்வளவோ பிரச்சனையை லோக்கலில் சந்திச்சிருக்கோம். திடீர்னு ப்ரைவேட்டில் போகும்போது அந்த லோக்கலில் இருக்கவன் எங்களை வந்து ஏதாவது கரைசல் இருப்பான், இவன் சம்மந்தமே இல்லாமல் உள்ள வரையாண்டு. அதனால் திருப்பி எங்களை கவர்மெண்ட்டே ஒப்படைச்சி எங்களுக்கு பழைய ஊதியம் என்ன ஊதியம் கொடுத்தாங்களோ அதே ஊதியம் கொடுத்தா கூட போதும். ஆனால் கவர்மெண்ட்டு மூலியமாக கொடுக்கணும். இது எங்களுடைய கோரிக்கை. இப்போ வந்து ஐயா வந்திருக்காரு, அவர் மூலியமாக பேசியிருக்கோம். அவர் நல்ல முடிவாக பண்ணுறோம்னு சொல்லியிருக்காரு. இதில் முதலமைச்சர் ஐயா வந்து கொஞ்சம் எங்களுடைய நிலைமையை புரிஞ்சு எங்களுக்கு ஏதோ நல்ல வழி காமிச்சா நல்லாயிருக்கும்.
இப்போ ஏற்கனவே வந்து 10 வருஷம் ஆனவங்களை வந்து பர்மனெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
பெர்மனெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ தேனி மாவட்டம் பொறுத்தளவுக்கு 2001லேருந்து சீனியாரிட்டியில் வந்து நாங்கள் 20 வருஷம் 25 வருஷம் வரலாம் இருக்கோம். இன்ன வரைக்கும் சீனியாரிட்டியில் எந்த பேருமே போகல. மற்ற டிவிஷன்லாம் வந்து இப்போ ஏபிடபிள்யூ இருந்து வாட்சர் ஆகிருக்காங்க, கார்டு ஆகிட்டாங்க. இப்போ தேனி மாவட்டம் மட்டும் ஏன் புறக்கணிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
அதிகாரி ஏதாவது பழி வாங்கல ஏதாவது இருக்கா?
இல்லை, அது
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. அதை அதிகாரிகளை பதிவு வாங்கினான்னு சொல்லல. இல்லை, ஃபஸ்ட்டு இருந்தே எங்களை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி ஒரு டிடி இருக்காரோ ஒரு டிஓ இருக்காண்டா ஃபஸ்ட்டு இருந்தே எங்களை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தடான போருக்கு டிஓ நாங்கள் எதுவும் குறை சொல்ல முடியாது. எங்களை ஃபஸ்ட்டு இருந்தே நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியும், வேலையில் இருக்கோம், சரி அடுத்த DO போகிறாரு போகிறாரு அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஏதோ ஒரு லைனில் கொண்டு போயிடுவாங்கன்னு நினச்சி இத்தனை வருஷமாக இருந்திருக்கோம். பட் இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு தெரியல. நல்லது எதுவும் நடக்கலை. நான் இப்போதைக்கு நல்லது நடக்கும்னு நம்பிக்கையில் வந்திருக்கோம்.
எங்களுக்கு பின்னாடி வந்த
என்ன சார்?
தேனிலேருந்து கோயம்புத்தூரில் வந்திருக்கோம்.
இல்லை, அங்கே சொன்னீங்களே இது சம்மந்தமாக.
பேசியிருக்கோம். தேனியில் நாங்கள் கூட்டம் போட்டு நான் பேசுனதில்லை. நாங்கள் டிடிட்டெல்லாம் சொல்லியிருக்கோம், அவங்க பண்ணி தர மாட்டிருக்காங்க. இப்போ மொத்தமாக எல்லா டிவிஷனும் வந்து சேர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க் எடுப்பாங்கன்னு நினச்சி நான் வந்திருக்கோம். நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த முதலமைச்சர் ஐயா தான் எங்களுக்கு பார்த்து ஏதாவது நல்லா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு கவர்மெண்ட் சம்பளம் தான்.
இல்லை, நாங்கள் இப்போ 2 மாதமாக ப்ரைவேட்டில் தான் வாங்கிட்டுருக்கோம்.
அவுட் சோர்சிங் எடுக்கும்.
அவுட் சோர்சிங்கில் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் கான்ட்ராக்ட் பேஸில் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து அவுட் சைட்டிங்கில் வாங்கிட்டுருக்கோம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ரிஸ்க்கு இந்த இதில் வேலையில் இருக்குது? இப்போ பணி பாதுகாப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியம்?
எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது எங்கள் பணி பாதுகாப்பு.
உங்கள் பேர், இப்போ எந்த ஊர்?
என் பேர் பால்பாண்டியன், தேனி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். எஸ்எம்டிஆர்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு பணி பாதுகாப்பு நிறையா இது இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட மோதலாக இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு உண்மையாக இருக்கணும். வேலை செய்கிறது இப்போ எங்களுக்கு சம்பளம் பற்றாக்குறை, சம்பளமும் கிடையாது. எங்கள் தேனி மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 30 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ வேலை செஞ்சுருக்காங்க. 10 வருஷம் முடிச்சவங்க, 18 வருஷம், 30 முடிச்சவங்க இருக்காங்க. ஆனால் தேனி மாவட்டத்தை மட்டும் கவர்மெண்ட்லேருந்து சீனியர் லிஸ்ட்டு அனுப்பவே இல்லை. எங்கள் டிஏ அனுப்பலை. அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் ரெக்கார்டு இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ண முடியாது, நீங்கள் தான் ஏதாச்சும் முயற்சி எடுத்து பார்க்கணுன்றாங்க. இப்போ உங்களை அழைச்சதுனால நாங்கள் மொத்தமாக வந்திருக்கோம். வந்து எங்களை சீனியர் லிஸ்ட்டு சேர்க்கணும்.
உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வருது?
எங்களுக்கு சம்பளம் 10,906 ரூபா வருது. இப்போ அது மொதல் இருந்தது, அது கவர்மெண்ட் கொடுத்து 12,350 ரூபா இருந்துச்சு.
12,500ல சம்பளம்.
இப்போ வந்து 10,906 ரூபா. இதில் ஜிஎஸ்டி மட்டும் எங்களுக்கு 2,600 ரூபா பிடிக்கிறாங்க. எங்களுக்கு போகிறது 17 சில்லற, இதில் ஜிஎஸ்டி 2,600 ரூபா பிடிக்கிறாங்க. நாங்கள் எதுவும் பொருள் வர மாதிரி எதுவும் இல்லை, எங்களுக்கே அந்த ஜிஎஸ்டி பிடிக்கணும்.
அவுட் சோர்சிங் எந்த கம்பெனிலேருந்து கொடுக்குறீங்க?
எங்களுக்கு மேன் power agent சென்னையிலேருந்து வராங்க.
Man power
அவங்க எப்படி 24 ஹவர்ஸ் தான்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வேலை செய்றீங்க?
24 hours
எங்களுக்கு லீவு கிடையாது, டைம் கிடையாது. நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் போய் தான் ஆகணும். எந்த வந்து ஆகணும், வச்சாகணும்.
மலையில் தீ பிடிச்சாலும் எப்போ போனாலும் அமுத்தி ஆகணும். யானை வந்தாலும் விரட்டி தான் ஆகணும். எந்த உயிர்
அதிகமாக விலங்கு கூட அதிகமாக இருக்குது, நாங்கள் தான் இருப்போம், எப்படி எழுதியிருப்போம். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ அவுட் சோர்சிங் கொடுத்தது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் முதலமைச்சர் தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்.
Okay, thank you sir.